ரஜினி இப்படி தான் லேட்டாக வருவா, லேட்டஸ்ட்டாக வருவா, லேட்டாக வருவா, லேட்டஸ்ட் வருவா. இப்போ கிட்னியை காணுங்கிறாங்க. ஆஸ்பத்திரியில் படுத்துட்டு இப்போ பூமி பூஜைக்கு வராத விஜய் நீங்கள் அவருடைய படத்துக்கு பூஜைக்கு போயிட்டார். விஜய் யாரை சொல்லுகிறாரோ அவர்தான் முதலமைச்சர். பல எதிர்பார்ப்புகள் விஜயை நோக்கி இருக்கு. இதை விஜய் மாநாடு, அடுத்த வருஷம் 2026 தேர்தல் இரண்டும் நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கு. 5000 கோடி இரண்டு கட்சிகளை செலவு பண்ணுவாங்க. இந்த 5000 கோடி எடுத்து விஜய் ரசிகர்கள் எவ்வளவு செலவு பண்ண போகிறாங்க? இதுதான் அரசியல். எத்தனை படத்தில் நடிக்கிறது? வேலுமணி மூஞ்சியில் அவனா பார்ப்பானா? இல்லை தங்கமணி மூஞ்சி அவனா பார்ப்பானா? இல்லை வீரமணி மூஞ்சி அவனா பார்ப்பானா? அப்போ அரசியலுக்கு வந்தால் மக்களுடைய சொத்துக்களை அப்படியே அபகரிச்சிடலாம். கத்தி படத்தில் கார்பரேட் கம்பெனி எதிர்த்து, கொக்கோ கோலா எதிர்த்து சினிமா பூரா நடிக்கிறார். முடிச்சுட்டு வெளியே வந்தோடனையும் கொக்கோ கோலா 1 கோடி ரூபா கொடுத்தோடனையும் விளம்பர படத்தில் நடிக்கிறார். இதோட அதிகமாக சம்பாதிக்கலாம், அதிகமாக செல்வாக்கு வரும். அரசியல் என்பது ஒரு முதலே போடாத ஒரு பெரிய தொழில்.
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் தமிழா பாண்டியன் அவர்கள். அவரிடம் இன்று பேசு பொருளாக உள்ள அரசியல் களம் பற்றி பேச உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து மாநாடு எப்போ அப்படின்ற கொஸ்டின் தான் எல்லார் மத்தியிலே இருந்துச்சு. இந்நிலையில வந்துட்டு அக்டோபர் 27 வந்து மாநாடு அறிவிச்சுட்டாங்க, தேதி அறிவிச்சுட்டாங்க. அப்படி இருந்தாலுமே பல்வேறு அழுத்தங்கள் வந்து விஜய்க்கு கொடுக்கப்படுறதா நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ அரசியல் என்றால் அழுத்தம் இருக்கும். திமுக ஒரு அழுத்தம், அதிமுக ஒரு அழுத்தம், விடுதலை சிறுத்தைகள் ஒரு அழுத்தம், சீமான் அழுத்தம், இப்படி பல அழுத்தங்களை கொண்டது தான் அரசியல். அப்போது விஜயை பொறுத்த வரைக்கும் 27ஆம் தேதி மாநாடு, தீபாவளிக்கு 2 நாள் தான் இருக்குது. இதில் புஸ்ஸி ஆனந்திட்ட ஒரு ரசிகர் வந்து சொல்கிறார், எனக்கு முதலாளி லீவு தர மாட்டேங்கிறாரு, போனஸ் தர மாட்டேங்கிறாரு. போனஸ் வேண்டாம், லீவ் வேண்டாம், வேலையே வேண்டாம், தூக்கி போட்டு மாநாட்டுக்கு வாங்குறார் புஸ்ஸி ஆனந்த். அப்போது இதுதான் இவர்களுடைய கட்சி கொள்கை. என்ன கட்சி கொள்கை? பார்க்கிற வேலையை விட்டு விட்டு கட்சிக்கு வந்துரு. கட்சிக்கு வந்தால் கட்சி சாப்பாடு போடுமா? கட்சி குழந்தைகளுக்கு துணி எடுத்து கொடுக்குமா? தீபாவளிக்கு வீட்டுக்கு போனஸ் கொடுக்குமா? ஒன்றும் கொடுக்காது. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் சொல்லுவதை ரசிகன் பூரா இப்போ கேட்குறான். ஆனால் பூமி பூஜைக்கு வராத விஜய் நீங்கள் அவருடைய படத்துக்கு பூஜைக்கு போயிட்டார். அவருடைய தொழில் தான் அவருக்கு முக்கியம். எந்த தொழில்? சினிமா தான் முக்கியம். ஆனால் ரசிகன் வேலையை தூக்கி போட்டு, குழந்தை குட்டி தூக்கி போட்டு, பொண்டாட்டி பிள்ளை தூக்கி போட்டு இவர் மாநாட்டுக்கு வரணும். ஆனால் இவங்க தலைவர் விஜய் பூமி பூஜைக்கு வரமாட்டார், பட பூஜைக்கு போயிட்டார். அப்போது முட்டாள் தமிழர்கள் மொத்தமாக இருக்கிற நாடு தமிழ்நாடு. இப்படித்தான் விஜய் புஸ்ஸி ஆனந்தும் முடிவு பண்ணிட்டாங்க. அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக விஜய் கட்சி ஆட்சியை பிடிக்க போகுதுங்கிறாங்க. 2026 தேர்தலில் அதிமுக திமுகவுக்கு மாற்றாக விஜய் கட்சி ஒரு 50 எம்எல்ஏக்களை தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருவாங்கிறாங்க. அப்போ திமுகவை ஆட்சி அமைக்க முடியாது, அதிமுக ஆட்சி அமைக்க முடியாது. இவர் 50 எம்எல்ஏ எடுத்துட்டாருன்னா திமுகவும் 90 தான் இருக்கும், அதிமுகவும் 90 தான் இருக்கும். அப்போ 117 சீட்டுக்கு விஜய்கிட்ட போய் நிற்கணும். விஜய் யாரை சொல்லுகிறாரோ அவர் தான் முதலமைச்சர். இப்படி ஒரு கற்பனை. இந்த கற்பனை நடக்குமா? விஜயுடைய ரசிகர்கள் 50 எம்எல்ஏக்களை 2026 வெற்றி பெற வைத்து விடுவார்களா? அப்படி ஒரு கேள்வி இருக்கு. முதல் தேர்தலில் விஜய் வாங்குகிற வாக்கு எத்தனை சதவீதம்? விஜய் வாங்குகிற வாக்கு எத்தனை சதவீதம்? ஒரு 10% வாங்குவாரா? இல்லை 15% வாங்குவாரா? இல்லை திமுக அதிமுக போல 20 முதல் 25% வாக்கு வாங்குவாரா? இப்படி பல கேள்விகளுக்கு விடை இந்த மாநாட்டில் தெரியும். 27ஆம் தேதி மாநாடு, 50 லட்சம் தொண்டர்கள் குவிவாங்க, 5 லட்சம் குவிவாங்க, இல்லை 50,000 பேர் குவிந்து விடுவார்கள். உண்மையான நிலவர மாநாடு முடிந்த பிறகுதான் உளவுத்துறை கணிச்சு வச்சிருப்பாங்க. 50,000 பேர் மாநாட்டில் கூடினாலே திமுக அதிமுக இணையான கூட்டாது. அப்படி கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை வாய்ப்பு குறைவாக 25,000 பேர் தான் தீபாவளிக்கு 2 நாள் இருக்கும்போது வண்டி வாகனம் கிடைக்காது, கார் கிடைக்காது, பஸ்ஸு வேன் கிடைக்காது, கூடுவாங்களா? ஒரு மாவட்டத்துக்கு 1000 பேர் கூடுனா ஏறக்குறைய இப்போ 50 மாவட்டம் இருக்குது, 50,000 பேர் வந்துடுவாங்க. 50,000 பேர் கூடுகிற அளவுக்கு மாநாட்டு திடல் பெரிய அளவில் விரிவுபடுத்தப்பட்டிருக்கா? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி. பிஜேபிக்கு மாற்றாக விஜய் தொண்டர்கள் பெரியார் திடலுக்கு விஜய் போயிட்டார். அப்போ பெரியாரை ஆதரிக்கிறார், பிஜேபியை எதிர்க்கிறார். இது திராவிட கழகத்தினுடைய பேட்டர்ன், பெரியார் பேட்டர்ன். விஜய் கட்சி பிஜேபி ஒரு விமர்சனம் வைக்குது. சீமா தன்னோடு இவர் இணைந்து கொள்ளுவார், நான் தம்பி விஜய் நானும் தான் கூட்டணி, எதிர்காலத்தில் திமுக அதிமுகவுக்கு மாற்று நாங்கள் இருவரும் தான், இது சீமானுடைய கணக்கு. இந்த கணக்கெல்லாம் உண்மையாகவே நடக்குமா இல்லை பொய்த்து போகுமா என்பது இந்த மாதம் 27ஆம் தேதி அன்று மாநாடு கூடி கலைகிற பொழுது இதனுடைய முழு வலிமை மக்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் விஜய் என்ன நினைக்கிறாரு? முதல் மாநாட்டில் நாம் தமிழ்நாட்டில் பேசு பொருளாயிருவோம், மிகப்பெரிய நம்முடைய சக்தி தமிழ்நாட்டுக்கு தெரிய வைக்கப்படும். இதுதான் விஜயனுடைய கணக்கு. மற்ற கட்சிகள் என்ன நினைக்குது? விஜயுடைய கட்சி வளர்ச்சியை பொறுத்து விஜயோடு கூட்டணி வைத்துக்கலாம், திமுக அதிமுக இரண்டையும் மீறி விஜய் வளர்ந்துருவார், வேறு கட்சி எதுவும் பெரிய பரபரப்பு இல்லை,
அப்போ 2026 தேர்தலில் வந்து விஜய் கூட்டணி வச்சு போட்டியிடுவார்னு நினைக்கிறீங்களா, இல்ல தனித்து நின்று போட்டியிடுவார்?
தனித்து நின்று போட்டியிடுவார். ஆனால் எம்எல்ஏக்கள் அதிகமாக வெற்றி பெற்றால் திமுக அதிமுக சட்டமன்றம் அமைக்க முடியாது, தொங்கு சட்டமன்றமாக போயிடும். அப்போ விஜய் யார் ஆதரவு கொடுக்கிறாரோ அவங்க தான் சட்ட மன்றம் அமைக்க முடியும், ஆட்சி அமைக்க முடியும். இப்படியெல்லாம் ஒரு கற்பனை புஸ்ஸி ஆனந்த் தரப்பு, விஜய் தரப்பு ரெடியாக இருக்குது. இப்போ உதயநிதி மெல்ல மெல்ல துணை முதலமைச்சரை, அமைச்சர்லேருந்து இப்போ துணை முதலமைச்சர் ஆகிட்டார். 2026 விஜய்க்கும் உதயநிதிக்கும் தான் போட்டி. இரண்டு இளைஞர்கள், இவர் ஒரு பெரிய கட்சி, அவர் ஒரு பெரிய கட்சி, இவர் ஒரு நடிகர், இவர் முன்னாள் நடிகர், இவர் இந்நாள் நடிகர், இப்படி பல அரசியல் காய் நகர்த்துகளுக்கு நடுவில் அடுத்து அதிமுக எடப்பாடி எப்படி ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறாரு. விஜய் உடைய ரசிகர்கள் தன்னுடைய வாக்கை பிரிச்சிருவாங்களான்னு அவருக்கு ஒரு அச்சம். சீமா என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய 9% வாக்கு இளைஞர்கள் பூரா விஜய் பின்னாடி போயிடுவானா, சீமா கட்சி பல குழப்பத்தில் இருக்குது, பல பேர் எதிராக இருக்கான், கட்சி விட்டு குண்டோடு கலைக்கிறான், கலைச்சிட்டா எங்கே போவான், விஜய் கட்சிக்கு போயிடுவானா, இப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆக இந்த 27 மாநாடு பல எதிர்பார்ப்புகளை பல குழப்பங்களை உள்ளடக்கிய மாநாடாக அது மாறுகிறது. இந்த மாநாடு என்பதுதான் விஜயினுடைய அடையாளத்தை வெளி உலகுக்கு சொல்லக்கூடிய மாநாடு.
சமீபத்துல நடந்த ஒரு பிரஸ் மீட்ல தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, கடைசி படம் தளபதி 68 கடைசி படம்னு சொன்னாரு, இப்ப திரும்பவும் படம் எடுக்கிறாங்க. நடிகர்கள் சொல்றதெல்லாம் தண்ணியில தான் எழுதணும், அவங்க சொல்றதெல்லாம் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் படம் எடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது தமிழிசை சொல்லுவது அதில் நிறைய உண்மைகள் இருக்குது. ரஜினி இப்படி தான் லேட்டாக வருவா, லேட்டஸ்ட்டாக வருவா, லேட்டாக வருவா, லேட்டஸ்ட் வருவா. இப்போ கிட்னியை காணுங்கிறாங்க. ஆஸ்பத்திரியில் படுத்துட்டு இப்போ சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செஞ்ச ரஜினிக்கு இப்போ ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கார். கட்சியை ஆரம்பிக்கவே இல்லை, கட்சி ஆரம்பிக்கப்படவே இல்லை. கடைசி வரைக்கும் கட்சி ஆரம்பிக்க மக்களை ஏமாற்றிட்டு போயிட்டார். இதே நிலைமை தான், பூமி பூஜைக்கு போகாமல் பட பூஜைக்கு போயிட்டார். அடுத்து இது கடைசி படம் மாதிரி இப்போ அடுத்த படத்துக்கு தயாரிப்புக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டார். இப்படி சினிமா நடிகர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு வருமானம் தான் முக்கியம். படத்துக்கு 150 கோடி ரூபாய் சம்பளம். இதை விட்டுட்டு வருஷம் 100 கோடி ரூபாய் செலவு பண்ணணும் அரசியலில். 100 கோடி செலவு பண்ணுறதா இல்லை 150 கோடி சம்பாதிக்கிறதா? இதுதான் இந்த விஜய், ரஜினி போன்ற விஜயகாந்த் எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை. இதை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்ள போகிறார்கள்? இவர்களுக்கு எந்த அரசியல் மக்களுக்கு எந்த சமூக சேவை செய்ததாக எந்த பதிவும் இல்லை. ஆனால் இவர்கள் ஆட்சியை பிடிக்க போகிறாங்க, அதிகாரத்தை பிடிக்க போகிறாங்கிறாங்க. எப்படி ஆட்சியை பிடிக்க போகிறாங்க, அதிகாரத்தை பிடிக்க போகிறாங்கன்னு நம்ம விஜயினுடைய மாநாடு, விஜயினுடைய 2026 தேர்தல் இரண்டுலையும் தான் விஜய் தேருவாரா தேரமாட்டாரா, இல்லை வாக்கு வங்கி அதிமுக திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்குமா, இல்லை ரஜினியை போல வராமே அரசியல் போயிடுவாரா, இல்லை அரசியலுக்கு வந்து விஜயகாந்த் மாதிரி போயிடுவாரா? இப்படி பல எதிர்பார்ப்புகள் விஜயை நோக்கி இருக்கு. இதை விஜய் மாநாடு, அடுத்த வருஷம் 2026 தேர்தல் இரண்டும் நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கு. திமுக இந்த தேர்தலில் ஒரு தொகுதிக்கு 10 கோடி ரூபா, 234 தொகுதிக்கும் 2300 கோடி ரூபா செலவு பண்ணுறதுக்கு தயார் திமுக. அதிமுகவும் 2300 கோடி செலவு பண்ணுறதுக்கு தயார். 5000 கோடி இரண்டு கட்சிகளை செலவு பண்ணுவாங்க. இந்த 5000 கோடி எடுத்து விஜய் ரசிகர்கள் எவ்வளவு செலவு பண்ண போகிறாங்க? இதுதான் அரசியல்.
மாநாட்டுக்கு வந்து கோடிக்கணக்கில் வந்து பணம் செலவு பண்றதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்புலத்துல இருக்க தொழிலதிபர்கள்லாம் யாருன்னு இப்ப கவனிச்சுட்டு வரதா ஒரு தகவல் வந்திருக்கு சார். அதை எப்படி பாக்குறீங்க?
எந்த தொழிலதிபரும் இப்போ பணம் தர மாட்டாங்க. ஆட்சியை பிடிக்கும், அதிகாரத்துக்கு வந்துடுவார், முதலமைச்சர் நாற்காலிக்கு வந்துடுவார், 50 எம்எல்ஏ ஜெயிச்சிருவார். இப்படி இருந்தால் தான் தொழிலதிபர்கள் பணம் கொடுப்பான் கோடி கோடியாக. இது ஆட்சிக்கு எப்போ வரும்னு தெரியாதுன்னா எப்படி பணம் கொடுப்பான்? கமலஹாசன் கொடுக்க மாட்டான், டிடிவி தினகரன் கொடுக்க மாட்டான். சீமானுக்கு ஈழத்தமிழர்கள் பணம் கொடுக்குறான். ஏன்னா ஈழத்தமிழர்களை ஆதரித்து அவர் பேசுகிறாரு. வேறு எந்த கட்சிக்கும் தொழிலதிபர் பணம் தர மாட்டான். அதிமுக திமுக பணம் கொடுப்பான். ஏன்னா திமுக இப்போ ஆளுங்கட்சி, அடுத்து அதிமுக ஆளுங்கட்சியாக வரும். இவர்களுக்கு தான் கொடுப்பானே தவிர கட்சி ஆரம்பித்து தேர்தல் நிரூபிக்காத விஜய்க்கு பணம் கொடுப்பதற்கான, தொழிலதிபர்கள் பணம் கொடுப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை.
திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சி தான் மாத்தி மாத்தி ஆண்டுட்டு இருக்காங்க. ஒரு மாற்று அரசியலை எதிர்பார்க்கிற மக்கள் வந்து கண்டிப்பா விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இல்லை, விஜய் இப்போ ஜெயிப்பாரா தோப்பாரான்னு தெரியாது. தெரியாம மக்கள் ஓட்டு போட மாட்டான். எப்பவுமே தோத்து போற கட்சிக்கு மக்கள் ஓட்டே போட மாட்டான். ஜெயிக்கும் நம்பிக்கை வந்தா ஓட்டு போடுவான். ஆனா விஜய் கட்சி எந்த நம்பிக்கையும் மக்களிடம் ஏற்படுத்தவில்லை. அப்புறம் எப்படி மக்கள் ஓட்டு போடுவான்? அதனால தேர்தலில் தன்னுடைய வலிமையை நிரூபிக்கணும், தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கணும். அப்படி நிரூபிச்சா தேர்தலில் முதல் தேர்தலிலேயே விஜய் தொழிலதிபர்களிடம் நம்பிக்கை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியல்ல வந்து ஒரு விஜயகாந்தா இருக்க போறாரா இல்ல எம்ஜிஆரா இருக்க போறான்னு ஒரு கொஸ்டின் இருக்கு சார். விஜயகாந்த் வந்து மக்களுக்கு என்னதான் நல்லது செஞ்சாலும் மக்கள் மனசுல இடம் பிடிச்சாலும் அவரால் ஆட்சி அமைக்க முடியல கடைசி வரைக்கும். ஆனா எம்ஜிஆர் பாத்தீங்கன்னா ஆட்சி அமைச்சு ஒரு மறக்க முடியாத அரசியலை நமக்கு கொடுத்துட்டு போனார். விஜய் யாரா இருக்க போறான்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் விஜயகாந்துக்கு முதலமைச்சர் ஆவதற்கு வாக்களித்தார்கள். ஆனால் விஜயகாந்த் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆவதற்கு முயற்சி செய்தார். அதுதான் அவரை மக்கள் புறக்கணிச்சிட்டான்.
மக்களுடைய தீர்ப்பு திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு தலைவர் வேணும். இதுதான் மக்களுடைய வேண்டுகோள், மக்களுடைய எதிர்பார்ப்பு. மக்களுடைய எதிர்பார்ப்பை மீறி விஜயகாந்த் என்ன பண்ணாரு? ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்குவதற்கு முயற்சி பண்ணார். ஜெயலலிதாவோடு 2014 கூட்டணி சேர்ந்தார். ஜெயலலிதாவும் தேமுதிகவும் கூட்டணி வைத்ததை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. விஜயகாந்தை புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் இப்போ விஜய்க்கு அதே நிலைமை தான். தனியாக நின்றால் அவர் வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திமுக அதிமுகவுக்கு மாற்றாக, திமுக அதிமுகவுக்கு மாற்றாக இல்லாமல் யாராவது ஒரு கட்சி அதிமுக திமுகவோடு கூட்டணி சேருவதற்கு எதிர்காலத்தில் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுக திமுக எல்லா கட்சிகளையும் விலைக்கு வாங்கி விடுவார்கள். எல்லா கட்சிக்கும் ஒரு பெரிய தொகை நிர்ணயிக்கப்படும். அதை தப்பவே முடியாது. ஏன்னா விஜய் ஒரு அரசியல்வாதி கிடையாது, பிறவி அரசியல்வாதி கிடையாது. அவர் ஒரு சினிமா நடிகர், சினிமா தயாரிப்பாளர். யார் அதிகமாக பணம் கொடுக்குறோ அவன் படத்துக்கு கால்ஷீட் கொடுப்பார். கத்தி படத்தில் கார்பரேட் கம்பெனி எதிர்த்து கொக்கோ கோலா எதிர்த்து சினிமா பூரா நடிக்கிறார். முடிச்சுட்டு வெளியே வந்தோடனையும் கொக்கோ கோலா 1 கோடி ரூபா கொடுத்தோடனையும் விளம்பர படத்தில் நடிக்கிறார். அப்போ அவர் கொள்கையும் கிடையாது, கூப்பாடும் கிடையாது. கத்தி படத்தில் கொக்கோ கோலா விவசாயிகளுடைய தண்ணீரை பூரா உறிஞ்சிக்கிறான், இதுதான் போராட்டம், அதுக்கு எதிர்த்து போராடுவார். படம் முடிச்சு வெளியே வந்தோடனையும் 1 கோடி ரூபா கொடுத்து கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிகர் நடித்தார். அப்போ இவருடைய இதுதான் இவருடைய கொள்கை. அப்போ மக்களை பொறுத்தவரை ஒரு கொள்கையாளனுக்கு தான் போட்டு போடுவாங்க. இவர் கொள்கையே கிடையாது. யார் பணம் கொடுத்தாலும் சரி, யார் பணம் அதிகமாக கொடுத்தா அவர்களுக்கு கால்ஷீட் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர் எப்படி மக்கள் தலைவராக மாற முடியும்? இதுதான் விஜய் மீது உள்ள விமர்சனம்.
நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கோடிக்கணக்கில் சம்பளம், தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நம்பர் 1 சம்பளம் வாங்குற ஹீரோ வந்து விஜய். அதை விட்டுட்டு, ஏன்னா அவர் வந்து சினிமால தோத்துட்டு அரசியல் வரல, அதுல நம்பர் 1 இருக்கும்போது அரசியல் வராங்க. அதற்கான காரணம் என்னவா சார் இருக்கும்?
இதை விட அதிகமாக சம்பாதிக்கலாம், அதிகமாக செல்வாக்கு வரும். அரசியல் என்பது ஒரு முதலே போடாத ஒரு பெரிய தொழில். இன்னைக்கு அதிமுக திமுக அமைச்சர்கள் எல்லாம் 1 லட்சம் கோடி வச்சிருக்கான். எத்தனை படத்தில் நடிக்கிறது 1 லட்சம் கோடிக்கு? எடப்பாடி 1 லட்சம் கோடி வச்சிருக்காரு. வேலுமணி, தங்கமணி, வீரமணி, மணி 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 எல்லாம் பல லட்சம் கோடி மக்கள் வரி பணத்தை அப்படியே திருடி வச்சிருக்கான். எத்தனை படத்தில் நடிக்கிறது? வேலுமணி மூஞ்சியில் அவனா பார்ப்பானா? இல்லை தங்கமணி மூஞ்சி அவனா பார்ப்பானா? இல்லை வீரமணி மூஞ்சி அவனா பார்ப்பானா? அப்போ அரசியலுக்கு வந்தால் மக்களுடைய சொத்துக்களை அப்படியே அபகரிச்சிடலாம்.
இப்போ அதிமுக திமுக 2 அமைச்சர்கள் நீங்கள் பல ஆயிரம் கோடி இருக்கு. இதுதான் விஜய்க்கும் ஆசை, விஜயகாந்துக்கு ஆசை, ரஜினிகாந்துக்கு ஆசை, கருணாசுக்கு ஆசை, கார்த்திக்கு ஆசை, சரத்குமாருக்கு ஆசை, அனைவருக்கும் ஆசை என்ன? பணத்தோடு புகழும் வருது, பணத்தோடு செல்வாக்கு வருது, பணத்தோடு அரசு அதிகாரிகள் வந்து கைகட்டி நிற்கிறான். இதுக்கு தான் இவர்கள் அத்தனை பேருமே அரசியலுக்கு வருவதற்கு காரணமே இதுதான்.
இறுதியாக தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு வந்து திட்டமிட்டபடி நடக்குமா சார்?
இல்லை, இப்போ பூமி பூஜை போட்டாச்சு, புஸ்ஸி ஆனந்த் இப்போ அதுக்கான முயற்சியில் இருக்கார். 27ஆம் தேதியை மாற்றி வச்சா இனிமேல் எந்த தொண்டனும் இனிமேல் நம்பவே மாட்டான். அதனால் 27ஆம் தேதி தீபாவளிக்கு 2 நாளுக்கு முன்பு சிரமப்பட்டு தொண்டர்கள் வருவார்கள், மாநாடு நடக்கும். ஆனால் எதிர்பார்த்த கூட்டம் வருமா என்பதுதான் பெரிய எதிர்பார்ப்பு. 27ஆம் தேதி முடிஞ்சு 28ஆம் தேதி வரைக்கும் காத்திருந்து அரசியல் கட்சியில் முடிவு செய்வதைப் போல நாமும் காத்திருந்து முடிவு செய்வோம்.
இன்று நம் அரங்கிற்கு வந்து தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் தமிழா பாண்டியன் அவர்களுக்கு நன்றி. நன்றி சார்.
வணக்கம்.